வணக்கம். எழில் இலக்கிய பேரவை வழங்கும் திருமந்திர விளக்கம். திருமந்திரத்தை பாடல்களாக கேள்விப்பட்டிருப்போம், திருமந்திரத்தை செய்யுளாக கேள்விப்பட்டிருப்போம், திருமந்திரத்தை சொற்பொழிவு கேள்விப்பட்டிருப்போம். இப்பொழுது வெண்பாச்சுடர் வே நாதமணி அவர்கள் வெண்பாவில் திருமந்திரத்தை விளக்குகிறார். திரு நாதமணி அவர்கள் சிறந்த மரபு கவிஞர். பல கவியரங்கங்களில் கலந்து கொண்டு பல பரிசுகளை பெற்றிருக்கின்றார். பல தலைப்புகளில் சுமார் ஆயிரம் வெண்பாக்களை இயற்றி வெண்பா ஆயிரம் என்ற நூலை அளித்துள்ளார். அந்த நூல் பல பரிசுகளை பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே திரு வெண்பா சுடர் வே நாதமணி அவர்கள் இப்பொழுது திருமந்திரத்தை உள்வாங்கி வெண்பாவில் நமக்கு விளக்குகிறார். தொடர்ந்து வாருங்கள், இப்பொழுது நாம் திருமந்திர விளக்கத்திற்கு செல்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். திருமந்திர கருத்துக்கள் அடங்கிய வெண்பாக்கள். பாடல் எண் எண்பத்தி ஐந்திலிருந்து எண்பத்தி ஏழு வரையில். நானடைந்த பேர் இந்த நானிலமும் தானடைய, நானடைந்த பேரிந்த நானிலமும் தானடைய, வானுறையும் வல்லோனின் வன்தாளை ஊனுள்ளே பற்றி பணிவார்க்கு பல்வகையில் பற்றி பணிவார்க்கு பல்வகையில் செல்வமருள் எற்றைக்கும் ஈவான் இறை. பிறப்பிலான் நந்தியெனும் பெயர் கொண்டான், துன்பம் அறுப்பிப்பான் நன்மை அருள்வான், சிறப்பறிந்தே என்னாலும் அன்னவன் தாள் ஏத்தி நடப்பார்க்கு என்றும் வந்திடுமே வாழ்வில் வளம். சிறப்பறிந்தே என்னாலும் அன்னவன் தாள் ஏத்தி நடப்பார்க்கு என்றும் வந்திடுமே வாழ்வில் வளம். அங்கமதை நன்றாய் அவன் படைத்தான், அங்கமதை நன்றாய் அவன் படைத்தான், ஊன் படைக்க எங்கும் மிகா தீ படைத்தான், இவ்வுலகில் பொங்குகடல் தங்க தமிழ் படைத்தான், தாழ்வணங்கும் நல்லோர்க்கு மங்கா புகழும் ஈவான். நன்றி, வணக்கம்.